ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தகவல் தான். பொதுவாக மாதந்தோறும் பௌர்ணமியானது வந்தாலுமே கூட ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்குமே தனித்துவமான தன்மைகளானது காணப்படும். அந்த வரிசையில் தற்போது நமக்கு மார்ச் மாதம் பதிமூன்றாம் தேதி அன்று வந்திருக்கக்கூடிய பௌர்ணமியானது தமிழ் மாத கணக்கின்படி பார்த்தோம் அப்படின்னா மாசி மாத பௌர்ணமி. மாசி மாத பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா இந்த மாசி மாதத்தை மகத்துவம் நிறைந்த மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. எம்பெருமான் ஈசனுக்கு உரிய அற்புதமான ஒரு மாதமும் கூட. இந்த நாளில் தான் மாசி மகமானது கொண்டாடப்படுது. மேலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறைய சிறப்புகள் இந்த மாசி மாதத்தில் இருக்குங்க. இப்படி நிறைய புண்ணியங்களை பெற்றிருக்கக்கூடிய இந்த மாதத்தில் நம்ம வழிபாடுகள் செய்யறதுனாலையும் சிவபெருமானை தொடர்ந்து வழிபாடு செய்வதாலையும் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பௌர்ணமியில் பூஜைகள் செய்யக்கூடிய பழக்கம் இருக்குது, சந்திர பகவானை வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் செய்யலாம். அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் செய்யலாம். ஏன்னா வெள்ளிக்கிழமை மதியத்தோட பௌர்ணமி திதியானது முடிஞ்சிடுது. அதனால் நமக்கு பௌர்ணமி திதி அப்படிங்கிறது இந்த வியாழக்கிழமை தான் முழுமையாக இருக்குது. ஸோ வியாழக்கிழமையில் நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க. இரவில் சந்திரனுடைய வழிபாடுகள் செய்வதும் நிலா வெளிச்சத்தில் நீங்கள் வழிபாடுகள் செய்கிறதும் செல்வ செழிப்புகளை எல்லாம் உங்களுக்கு அதிகரித்து கொடுக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் நீங்கள் தொடர்ந்து சிவன் வழிபாடு செய்கிறதாங்க உங்களுக்கு சிறப்பானது. பொதுவாகவே பௌர்ணமியில் கிரிவலம் போகக்கூடிய பழக்கம் நிறைய பேருக்கு இருக்கும். இந்த நாளில் கிரிவலம் போவதால் நிறைய ந நேர்மறையான ஆற்றல்கள் கிடைக்கும், மனதுக்கு அமைதி கிடைக்கும், உங்களுடைய மனக்குழப்பங்கள் எல்லாமே வந்து தீர ஆரம்பிக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா எம்பெருமானுடைய ஆலயத்துக்கோ அல்லது இந்த கிரிவல பாதைக்கோ போகிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம்லாம் கிடையாது. யாரை சிவபெருமான் அழைக்கிறாரோ, யாருக்கு அனுமதி கொடுக்குறாரோ அவங்களால மட்டும்தான் இது போன்ற விஷயங்களை எல்லாம் பார்க்க முடியும், செய்யவும் முடியும். அதனால் ஒருவேளை உங்களுக்கு அது போல் வாய்ப்புகள் கிடைக்கிது அப்படின்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா எம்பெருமானை நம்ம எப்போல்லாம் வழிபாடு செய்வதற்கு நமக்கு வாய்ப்புகளை கொடுக்குறாங்களோ அப்போல்லாம் நம்ம கண்டிப்பாக அதை வந்து பயன்படுத்திக்கணும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா சிவன் ஆலயங்கள் பக்கத்திலே இருக்கும், போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்களால போகவே முடியாது, ஏதாவது ஒரு தடங்கள் அவங்களுக்கு வந்துடும். அதே போல் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பிரதோஷ வேலைகளில் கரெக்டாக வந்து நம்ம சிவன் வழிபாடுகள் செய்யறதுக்கு போயிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்களால வந்து போக முடியாது, நிறைய சுச்சுவேஷன்ஸ் வந்து உருவாகும். அதுபோல் நீங்கள் போகணும்னு நினச்சி போக முடியாத நாட்கள்லாம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் அதெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே யாருக்கெல்லாம் சிவபெருமானை ரொம்பவே பிடிக்குமோ அவங்களாம் மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய அப்படின்ற இந்த பஞ்சாத்திர மந்திரத்தை மட்டும் தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்மளுடைய டெய்லி லைஃப்பில் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது இந்த மந்திரத்தை வாயார மனதார நீங்கள் உச்சரித்து பாருங்கள். உங்களுக்கு வரக்கூடிய தடைகள் கூட விலக ஆரம்பிச்சிடும். ஸோ கண்டிப்பாக இந்த மந்திரத்துக்கு இணையான மந்திரமே வந்து கிடையாதுங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்த மந்திரம். தவறாமல் நீங்கள் தினந்தோறும் பயன்படுத்தி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை உங்களாலே வந்து உணர முடியும். அதே போல் ஆலயங்களுக்கு இன்னி தினத்தில் போக முடியாதவர்கள்லாம் உங்களுடைய வீட்டில் சிவனுடைய திருவுருவப்படம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதற்கு நீங்கள் வீட்டிலே வழிபாடுகள் செய்யுங்க, நல்லது கிடைக்கும். அதுவும் சிவனும் பார்வதியும் ஒன்றாக இணைந்து இருக்கக்கூடிய திருவுருவப்படம் உங்களுடைய வீட்டில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த படத்திற்கு நீங்கள் வழிபாடுகள் எல்லாம் செய்யுங்க, பூஜைகள் செய்யுங்க. இது மாதிரி செய்கிறதுனால வீட்டில் சுபிட்சமானது ஏற்படும். கணவன் மனைவி இணை பிரியாமல் வந்து வாழ முடியும். கணவருடைய அன்பு கிடைக்கணும், ஆதரவு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாம் கண்டிப்பாக இந்த எளிமையான ஒரு விஷயத்தை வந்து செய்யுங்க. அதே போல் மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் கண்டிப்பாக நம்ம அதுவும் மகம் நட்சத்திரத்தோடு வரக்கூடிய நாளில் நம்ம வழிபாடுகள் செய்கிறது அவ்வளவு விசேஷமானது. ஸோ வரக்கூடிய பௌர்ணமி ரொம்பவே அற்புதமான பௌர்ணமிங்க. இந்த பௌர்ணமியை நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்து வழிபாடுகள் செய்யுங்க. பௌர்ணமியை பற்றியெல்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. இப்போ பௌர்ணமிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய இன்ப துன்பங்கள், நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே காரணமாக இருக்கக்கூடிய விஷயம்னா கிரகங்கள் தான். இந்த கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேரும் பொழுதோ அல்லது ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்திற்கு பெயர்ச்சியாகும் பொழுதோ நிறைய மாற்றங்களையும் தாக்கங்களையும் நம்மளுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. ஸோ அப்படி தான் தற்போது ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களும் மார்ச் பதிமூணாம் தேதிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் ஒவ்வொருவருக்குமே மிகப்பெரிய தாக்கங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குங்க. அதாவது இந்த டைமில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது மீனராசியில் மட்டுமே மொத்தம் ஆறு விதமான கிரகங்களுடைய சேர்க்கைகளானது நிகழ இருக்கு. இந்த கிரகங்களுடைய சேர்க்கைகளானது தனுசு ராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. குறிப்பாக தனுசு ராசி என்பவர்கள் இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாருக்கெல்லாம் தனுசு ராசியானது இருக்குது அப்படின்றதையும் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சோம்பல் எப்போதுமே இல்லாமல் சுறுசுறுப்போடு இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் தனுசு ராசி என்பவர்கள் தாங்க. ஸோ உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்கும். ஸோ இது உங்களுக்கு மனதுக்கு திருப்திகளை எல்லாம் அளித்து கொடுக்கும். மேலும் கடன் சுமையால் அவதிப்படக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு அப்புறமா கடன் சுமை நிச்சயம் குறையுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு இடத்துல கடன் வாங்கியிருக்கீங்க, அந்த கடனை திருப்பி செலுத்த முடியாமல் நீங்கள் அவதிப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியை மிஸ் பண்ணாமல் சிவன் வழிபாடு செய்து கிரிவலம் போயிட்டு வாங்க. உங்களுடைய கடன் பிரச்சனைகள் அத்தனையும் வந்து குறைய ஆரம்பிக்கும். செல்வ செழிப்புகளானது சேர ஆரம்பிக்கும். இந்த ஒரு எளிமையான விஷயத்தையும் மறக்காமல் வந்து ட்ரை பண்ணுங்கள். அதே போல் உங்களுக்கு எதிர்ப்புகள் எதுவும் இருக்குது அப்படின்னா கூட இனி வரக்கூடிய நாட்களில் விலக ஆரம்பிச்சிடும். ஸோ எந்த ஒரு விஷயம் நீங்கள் செய்கிறதா இருந்தாலுமே கூட ஒரு முறைக்கு பல முறை யோசித்து அதுக்கப்புறம் தாங்க செய்யணும். யாருக்காவது நீங்கள் உத்திரம் தர மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த உத்திரவாதத்தை கவனமாக வந்து பார்த்துக்கோங்க.
ஏன்னா நிறைய பேருக்கு நம்ம கொடுக்கக்கூடிய உத்தரவாதத்தை வந்து காப்பாற்ற முடியாமல் போகலாம். சொன்ன சொல்ல காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக ஒரு சிலர் நிறைய போராடுவாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலைகள் கூட உருவாகும். ஸோ தனுசு ராசி என்பவர்களுக்கும் அப்படி தான், கொடுத்த வாக்கை காப்பாற்றிடணும் எப்படியாவது, அதுக்காக வந்து நிறைய போராட வேண்டியிருக்கும். அதனால் என்ன பேசுகிறோம், என்ன வாக்கு கொடுக்குறோம் அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்களாம் கடினமான உழைப்புகளை வந்து கொடுக்கணும், கடுமையான முயற்சிகளை வந்து செய்யணும். ஏன்னா அப்போ தான் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு வந்து சேரும். மேலும் உங்களுடைய தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய போட்டிகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். வாடிக்கையாளர்களால் நீங்கள் திருப்தி அடையிறதுக்கான சான்ஸ்லாம் இருக்குது. கடன் தொல்லைகள் நிச்சயமாக குறையுங்க. அதனால் கடனை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பதவிகள் அப்படிங்கிறது, அதாவது உங்களுக்கு வரக்கூடிய நல்ல பதவிகளானது கிடைக்கிறதுக்கு தாமதமாகலாம். ஸோ பொறுமை அப்படிங்கிறது அவசியமானது. ஒருவேளை நீங்கள் புதுசாக வேலைக்கு முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதனால் வந்து நீங்கள் தாராளமாக புதுவிதமான முயற்சிகளை வந்து ஈடுபடலாம். வாழ்க்கை துணையை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஆலோசனைகள் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கும். அதனால் ஒருவருக்கு ஒருவர் வந்து நல்ல வந்து ஆலோசனைகள் செய்யுங்க, மனம் விட்டு பேசுங்க, நல்லது நடக்கும். எதிர்பாராமல் ஏற்படக்கூடிய குடும்ப செலவுகளை எல்லாம் சமாளிக்கிறதுக்கு தேவையான பண உதவி உங்களுக்கு நிச்சயமாக வந்து கிடைச்சிடும். ஏன்னா சுக்கிரனுடைய சஞ்சாரம் இந்த டைம் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ வீட்டுக்கு தேவையான எல்லா விதமான வசதிகளையும் உங்களால் வந்து செய்ய முடியும். நண்பர்கள், உறவினர்கள் மூலமாக தேவையான உதவிகளானது உங்களுக்கு வந்து கிடைக்கும். குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க. எதை செய்கிறதா இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை வந்து யோசித்து வந்து செய்யுங்க, அதுதான் நல்லது. இந்த டைமில் கலைத்துறையில் இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்கள்லாம் ரொம்ப ரொம்ப உற்சாகமாக வந்து செயல்பட முடியும். வேலைகளை எல்லாம் உடனுக்குடன் வந்து செய்து முடித்து பாராட்டுக்களை எல்லாம் பெறுவீங்க. மேலும் உங்களுக்கு புதிய பதவி, பொறுப்புகள் எல்லாம் கிடைக்கிறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. இந்த நாட்களை நீங்கள் சாதகமாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்க்கலாம். அதே போல் குடும்பத்தோட விருந்து, கேளிக்கை இது போன்ற நிகழ்ச்சிகள் எல்லாம் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு வந்து ஏற்படும். அரசியல் துறையில் இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு பௌர்ணமிக்கு அப்புறமா மன திருப்தியுடன் நிறைய காரியங்களை வந்து செய்யறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் காணப்படுதுங்க. நிறைய பயணங்கள் நீங்கள் போயிட்டு வரதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் மனசுக்கு பிடிச்சவங்களை நீங்கள் சந்திக்கிறதுக்கான சான்ஸ் இந்த டைமில் வந்து இருக்குது. இந்த நாட்களில் உங்களுடைய எல்லா விதமான விஷயங்களிலும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனால் கூட இருக்கக்கூடியவங்களோட நீங்கள் எப்போதும் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா அவங்க கூட இருந்தே உங்களை வந்து பாதிப்புகளை வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடியவர்கள். மேலும் உங்களுடைய குடும்ப ரகசியங்களை கையாளும் பொழுதெல்லாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக ஆசிரியர்களுடைய ஆலோசனைகள் நீங்கள் முறைப்படி வந்து பயன்படுத்திக்கணும், கேட்டு நடந்துக்கோங்க. அப்போதான் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றிகளை கொடுக்கும். இந்த நாளில் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் நீங்கள் சந்திக்க இருக்கீங்க, மேலும் தனுசு ராசி என்பவர்களுக்கு சிறப்பாக இருக்க செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகள் என்ன அப்படின்றதையும் பார்த்துடலாம்.
பரிகாரமாக வரக்கூடிய இந்த பௌர்ணமிக்கு அப்புறமா திருவாசகம் படிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா எல்லா பிரச்சனைகளும் உங்களுக்கு வந்து தீர ஆரம்பிக்கும். மனதில் அமைதியானது ஏற்படும். வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய சந்திராஷ்டம தினங்களாக பத்து மற்றும் பதினொன்று ஆகிய ரெண்டு நாட்கள் இருக்குங்க. ஸோ இந்த நாட்களில் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை இந்த டைமில் செய்கிறதுனாலையும் நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ தனுசு ராசி என்பவர்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்களை பற்றியெல்லாம் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் கிடையாது, இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களானது நம்மளுடைய சேனலை தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய ஆன்மீகம் சார்ந்த எளிமையான பரிகாரங்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட எப்போதுமே வந்து இணைந்திருங்க. மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.